Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கூரிய வாளோடு தாக்கிய நபரை பிடித்து போலீசிடம் ஒப்படைத்த நபர்களுக்கு பாராட்டு. நாட்டை படுகொலையில் தள்ளிய ராஜபக்சர்கள், நாமலின் கருத்துக்கு சுனில் ஹந்துன்னெத்தி பதிலடி. அனுர ஆட்சிக்கு அங்கீகாரம், தடைப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்த ஜப்பான். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது, பிரதமர். மூவாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு தாதியர்கள் அரசு சேவையில் இணைப்பு. நடுக்கடலில் கவிழ்ந்த ரோஹிங்கியா அகதிகள் படகு, கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஏழு பேர் பலி. பயணப்பையில் கட்டுக்கட்டாக பெருந்தொகை பணம், விசாரணையில் வெளிவந்த பகீர் தகவல். இனி விரிவான செய்திகள். மூவாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு தாதியர்கள் அரசு சேவையில் இணைப்பு. மூவாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு தாதியர்கள் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இதற்கான நிகழ்வு நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது எட்டு விசேட தர தாதியர்களுக்கு பதவியுயர்வு வழங்கப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. வரலாற்றில் அதிகளவான தாதியர்கள் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை இதுவே முதல் தடவையாகும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நாட்டை படுகொலையில் தள்ளிய ராஜபக்சர்கள், நாமலின் கருத்துக்கு சுனில் ஹந்துன்னெத்தி பதிலடி. பாரிய கொலை குற்றங்களை இழைத்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு நாட்டை படுகொலையில் தள்ளிய ராஜபக்சர்களை மக்கள் எவரும் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்று ராஜபக்சர்கள் கனவு காணக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்புவதால் நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காது. ராஜபக்சர்களையும் கடந்த அரசுகளையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என்று அனுர அரசிடம் srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாமல் எம்பியின் இந்த கருத்து தொடர்பில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பதிலளிக்கும் போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்சர்களின் கொடூர ஆட்சிக்கு முடிவு கட்டவே நாட்டு மக்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள். இறுதியில் ராஜபக்சர்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்பினார்கள். மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் தேசிய மக்கள் சக்தி கட்சியை மக்கள் ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்றார்கள். மக்களின் அடிப்படை பிரச்சினைக்கு தீர்வு கண்டு வருகின்றோம். விரைவில் மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். ராஜபக்சர்கள் எமக்கு அறிவுரை கூற தேவையில்லை. ராஜபக்சர்களை பழிவாங்குவது தேசிய மக்கள் சக்தி அரசின் நோக்கமல்ல. ராஜபக்சர்கள் இழைத்த குற்றங்கள் தொடர்பில் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும். அதில் நாம் தலையிட மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனுர ஆட்சிக்கு அங்கீகாரம், தடைப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்த ஜப்பான். இலங்கையில் பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்த முக்கிய அபிவிருத்தி திட்டங்களை ஜப்பான் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. இந்த முடிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்துக்கும் அதன் பரந்த ஊழல் எதிர்ப்பு நிகழ்ச்சி நிரலுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஒப்புதலாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக இலங்கையில் தவறான முகாமைத்துவம், வெளிப்படை தன்மை இல்லாமை மற்றும் நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழல்கள் காரணமாக ஜப்பான் அபிவிருத்தி திட்டங்களிலிருந்து விலகியிருந்தது. இதன்படி கொழும்பில் இலகு தொடருந்து போக்குவரத்து அமைப்பு, பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கம் மற்றும் பல்வேறு நீர், சுகாதார மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்பு முயற்சிகள் இடைநிறுத்தப்பட்டன. எனினும் கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய மேம்பாட்டு திட்டத்தின் இரண்டாம் கட்டம் உட்பட ஜப்பானிய அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட பதினொரு தடைப்பட்ட திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதாக ஜப்பானிய தூதுவர் அறிவித்திருக்கின்றனர். நடுக்கடலில் கவிழ்ந்த ரோஹிங்கிய அகதிகள் படகு, கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஏழு பேர் பலி. ரோஹிங்கிய அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்த விபத்தில் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஏழு பேர் பலியாகியிருக்கின்றனர். மியன்மாரில் நடந்து வரும் உள்நாட்டு போர் காரணமாக ரோஹிங்கிய முஸ்லிம்கள் அண்டை நாடுகளில் தஞ்சம் புகுந்து வருகின்றனர். வங்கதேசத்தில் மட்டும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ரோஹிங்கிய அகதிகள் காணப்படுகின்றனர். இது தவிர இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கு கடல் வழியாக ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளவும் அவர்கள் முயற்சி செய்து வருகின்றனர். துரதிருஷ்டவசமாக இந்த ஆபத்தான முயற்சிகள் பெரும்பாலும் துயரத்தில் முடிவடைகின்றன. கடந்த மே ஒன்பதாம் தேதி வங்கதேசத்தின் காக்ஸ் பஜார் அகதிகள் முகாமிலிருந்து இந்தோனேசியா நோக்கி சென்ற இருநூத்தி அறுபத்தி ஏழு ரோஹிங்கிய அகதிகளை ஏற்றிச் சென்ற படகு ஒன்று மியன்மார் கடல் பகுதியில் கவிழ்ந்திருக்கின்றது. இந்த விபத்தில் இருநூத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அறுபத்தி ஆறு பேர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். மறுநாள் மே பத்தாம் தேதி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரோஹிங்கிய அகதிகளுடன் சென்ற மற்றொரு படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இந்த இரண்டாவது துயர சம்பவத்தில் இருநூத்தி இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி ஒரு பேர் மட்டுமே உயிர் தப்பினர். இந்த இரண்டு நாட்களில் நடந்த படகு விபத்துகளில் மொத்தம் நானூத்தி இருபத்தி ஏழு ரோஹிங்கியாக்கள் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஏல விற்பனை நடைபெற உள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. கூரிய வாளோடு நடுரோட்டில் ஒருவரை தாக்கிய போது அவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்த நபர்களுக்கு பாராட்டு. கூரிய வாளோடு ஒரு நபர் இன்னொரு நபரை கொத்திக் கொண்டிருக்க அதிகமானோர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் வீடியோ எடுத்துக்கொண்டும் இருக்க உயிரை பணயம் வைத்து தன்னிலை மறந்து இருந்த அந்த கொலைகார நபரை தடுத்து கத்தியை புடுங்கி எடுத்த இரு நபர்களுக்கு அரசு பாராட்டி அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. கடந்த மே இருபதாம் தேதி பதுளை நகரின் சன நெரிசலான பகுதியில் இந்த கொடூர சம்பவம் நடந்தேறியிருக்கின்றது. இதன்போது துணிச்சலான மனிதர்களான மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் பணிபுரியும் திரு யாப்பா முதியன்சலாகே பிரசன்ன ஸ்ரீ ரசிக பண்டார யாப்பா மற்றும் பதுளை போலீஸ் நிலையத்தில் சார்ஜெண்டாக பணியாற்றும் பி டி டி திரு நிலந்த ஆகிய இருவருமே விவேகமாகவும் துணிச்சலாகவும் செயல்பட்டனர். இவர்களுக்கு சரியான இந்த அங்கீகாரம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி என்பதோடு ஏனையோருக்கும் இது ஒரு ஊக்கப்படுத்தலாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது பிரதமர். மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் தலைமையிலான ஒரு குழு அரசிலிருந்து வெளியேறுகின்றது என்றும் அனுரவின் ஆட்சி கவிழப் போகிறது என்றும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இது ஜனநாயக நாடு, மக்கள் ஆணையை மீறி எவரும் நடக்க முடியாது, மக்களை ஏமாற்றி எவரும் அரசியல் பிழைப்பு நடத்த முடியாது, மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து அரசு நடக்க வேண்டும். இதை மீறி நடந்த கடந்த ஆட்சியாளர்களுக்கு மக்கள் புகட்டிய பாடத்தை எவரும் மறக்க மாட்டார்கள். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி மக்களின் அமோக ஆணையுடன் ஆட்சிக்கு வந்தது. மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து நாம் செயல்படுகின்றோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகின்றோம். இந்த நிலையில் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எதிரணியினர் பகல் கனவு காண்கின்றனர். பகல் கனவு ஒருபோதும் நனவாகாது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதேவேளை தேசிய மக்கள் சக்திக்குள் குழப்பம் என்றும் எமது ஆட்சி கவிழப் போகிறது என்றும் எதிரணியினருக்கு சார்பான ஊடகங்கள் செய்திகள் வெளியிடுகின்றன. இந்த வதந்தி செய்திகளை நம்பும் அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் அல்லர். ஊடகங்கள் நடுநிலையுடன் செயல்பட வேண்டும். இது தேசிய மக்கள் சக்தி அரசு, மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட அரசு. எனவே எந்த ஒரு சூழ்ச்சியாலும் வதந்தி செய்திகளாலும் இந்த அரசை கவிழ்க்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.
பயணப்பையில் கட்டுக்கட்டாக பெருந்தொகை பணம், விசாரணையில் வெளிவந்த பகீர் தகவல். துபாயிலிருந்து இயக்கப்படும் போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பு தொடர்பான பல தகவல்களுடன் நூற்றி எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணத்தை தொடுவாவை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கடல் வழியாக போதைப்பொருள் தொகையை கொண்டு வந்த குழுவுக்கு இந்த பணம் வழங்கப்படவிருந்ததாக விசாரணைகளின் போது தெரியவந்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாரவில தொடுவாவை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் நேற்று முன்தினம் இரவு மகாவெவ சிவிராஜ மாவட்டத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான முச்சக்கர வண்டி ஒன்றை சோதனை செய்தனர். அப்போது முச்சக்கர வண்டியிலிருந்த கருப்பு நிற பயணப்பையை பரிசோதித்த போது அதில் பெருந்தொகையான பணம் இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிகள் முச்சக்கர வண்டியிலிருந்த இருவரையும் கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். சந்தேக நபர்களிடம் விசாரணை செய்தபோது கடந்த பத்தொன்பதாம் தேதி பேருவளை அருகே கடலில் சுமார் முன்னூறு கிலோகிராம் போதைப் பொருள் தொகை பல நாள் மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. அந்த படகிலிருந்த கேப்டன் உட்பட ஆறு பேருக்கு தலா முப்பது லட்சம் ரூபாய் வீதம் பணம் வழங்குவதற்காக இந்த பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு போதைப் பொருளை கொண்டு வருவதற்கு முன்னர் கடத்தல்காரர்கள் பல நாள் மீன்பிடி படகுக்கு எழுபது லட்சம் ரூபாய் வழங்கியிருந்தனர். முச்சக்கர வண்டியில் பணத்தை கொண்டு வந்த நபரும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்றின் உரிமையாளர் ஆவார். முன்னதாக நூறு கிலோகிராம் போதைப் பொருளுடன் இந்திய பாதுகாப்பு பிரிவினரால் அந்த படகு கைப்பற்றப்பட்டிருந்ததாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். புத்தளம் மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் மேற்பார்வையின் கீழ் உதவி போலீஸ் அத்தியட்சகர் வழிகாட்டலின் பேரில் பல நாள் மீன்பிடி படகின் கேப்டன் மற்றும் இரு பெண்கள் உட்பட மேலும் ஆறு சந்தேக நபர்களை சந்தேகத்திற்கிடமான முச்சக்கர வண்டிக்கு பாதுகாப்பு வழங்கிய மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்துள்ளனர். துபாயிலிருந்து இயக்கப்படும் இந்த போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய இலங்கையைச் சேர்ந்த நபர்கள் சிலாபம், தொடுவாவை, நீர்கொழும்பு, மாத்தறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் இதுவரை தெரிய வந்திருக்கின்றது.
එක් පුරුකක් හඳුනා ගැනීමට අපිට හැකියාව ලැබුණා. ඒ අනුව අපි විමර්ශන මත්ද්‍රව්‍ය නාශක කාර්යාංශ විසින් අපි දැන් විමර්ශන ආරම්භ කළා. ඉදිරියේදී මෙම මත්ද්‍රව්‍ය ප්‍රවාහනය කළ ස්ථානය, ඒ වගේම අනිකුත් කරුණු සොයා බලලා මේ මත්ද්‍රව්‍ය ජාවාරම රටින් ඉවත් කිරීම සඳහා කරන මෙහෙයුම් අපි දිගින් දිගටම ක්‍රියාත්මක කරනවා. ඒ වගේම මේ විමර්ශන ඉදිරියේදී පොලිස් මත්ද්‍රව්‍ය නාශක කාර්යාංශ මගින් සිදු කිරීමට නියමිතයි.